வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை மாதா திருத்தல பேராலய பெருவிழாவை முன்னிட்டு நாளை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் கால்நடைகளுக்கான எலம்பி தோல் நோய் தடுப்பூசி முகாம் நாளை தொடங்கி வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவா மாநிலத்தில் பழங்குடியினர்களுக்கு தனி சட்டசபை தொகுதிகளை உருவாக்குவது தொடர்பான மத்திய அரசின் புதிய மசோதா நாளை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் நடைபெறும் தேசிய நெடுஞ்சாலை பணிகள் காலதாமதமாக நடைபெறுவதன் காரணமாக அடுத்த ஆண்டுதான் முடிவடையும் என்று ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெறுவது மாபெரும் சமூக பொருளாதார மாற்றத்திற்கு அடித்தளமாக இருக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குமாரபாளையத்தில் வெள்ளம் பாதித்த மக்களுக்கு நிவாரண உதவிகளை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்கினார். ஒலிம்பிக் போட்டியில் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை மனு பாகர் அவர்கள் வென்றுள்ளார். முப்பது கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட சென்னை கிண்டி குழந்தைகள் இயற்கை பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். டெல்லியில் உள்ள தேசிய வேளாண் அறிவியல் மைய வளாகத்தில் விவசாய அறிவியல் மையத்தின் முப்பத்தி இரண்டாவது சர்வதேச வேளாண் பொருளாதார நிறுவனங்களின் சர்வதேச சங்க விழாவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். வயநாடு நிலச்சரிவு மீட்புப் பணிகளில் ஈடுபட ராணுவ வீரர்கள் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினருக்கு உதவிடும் வகையில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பனிரெண்டு வகையான நவீன இயந்திரங்கள் மற்றும் பொருட்களை குன்னூர் திமுக சார்பில் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் புத்தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தை தாண்டியுள்ளது என்று தொழில்துறை தகவல் தெரிவித்துள்ளது. மாநில கவர்னர்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசிற்கும் பாலமாக செயல்பட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். மழையால் சேதமாகும் சாலைகளை பொதுமக்களின் போக்குவரத்திற்கு இடையூறு இன்றி உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஓமியோபதி ஆகிய படிப்புகளுக்கு விண்ணப்ப விநியோகம் இன்று முதல் ஆன்லைனில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யானைகள் கணக்கெடுப்பு அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். மேலும் இதில் தமிழ்நாட்டில் யானைகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுபத்தி மூன்றாக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை அவர்களின் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடு தொடர்பாக வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ள உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை துவங்கி வைப்பதற்காக வருகின்ற ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பொறியியல் முதல் சுற்று கலந்தாய்வில் இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் பத்தாம் தேதி தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழிலகத்தில் உள்ள பேரிடர் கட்டுப்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் இன்னும் பத்து ஆண்டுகளில் உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கை நூறு சதவீதமாக உயர்த்துவதற்காக திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேற்கு திசை காற்றின் வேறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.